இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு கிடையாது, விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக நேரடியாக பணி நியமனம் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ, அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டில் இரண்டு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோவுக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு மாதம் இருபதாயிரரூபா சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. யூஜியில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் டூக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு இரநூறுபா சம்பளம் வந்து வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நூறு மணி நேரம் உங்களுக்கு ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு தபால் மூலமாகவும் மேலும் வந்து இமெயில் ஐடி மூலமாகவும் வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான விண்ணப்பிக்கும் முறையை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தேவையான ஆவணங்கள்லாம் எல்லாமே ஸ்கேன் பண்ணி இமெயில் ஐடி மூலமாகவும் வந்து விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான இமெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து தபால் மூலமாக வந்து விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா வந்து எம்ஐடி கேம்பஸ், அண்ணா யூனிவர்சிட்டி, இந்த குரோம்பேட், சென்னை அட்ரஸுக்கு தான் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக்கில் பார்த்தீங்கன்னா electrical and electronic engineering and instrumentation engineering, மேலும் வந்து எம்இ எம்டெக் படிச்சிருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான அதிகமான தகவல்களுக்கு இந்த வேலைக்கான notification link, application format link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.